குழந்தைகளுக்கு எழுந்து நில் நட என்ற திட்டத்தின் கீழ் செயற்கை கால் வழங்கும் விழா Rotary Club of Coimbatore Downtown சார்பில் செயற்கை கால் வழங்கும் விழா Rotary Club of Coimbatore Downtown சார்பில் ஏழை குழந்தைகளுக்கு எழுந்து நில் நட என்ற திட்டத்தின் கீழ் செயற்கை கால் வழங்கும் நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள கிராண்ட் ரீஜன் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இதில் நூத்தி ஐம்பது செயற்கை கால்கள் பயனாளர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கு ரோட்டரி மூவாயிரத்தி இருநூத்தி ஒன்று பதிவுகள் ஏற்க உள்ள ரோட்டரியின் என் சுந்தரவடிவேலு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த திட்டம் குறித்து நிகழ்ச்சியில் பேசிய ரோட்டரி மாவட்டம் மூவாயிரத்தி இருநூத்தி ஒன் இளைஞர் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் ரோட்டரியின் கேட்வின் மரியா விசுவாசம் கூறியதாவது: Rotary Club of Coimbatore Downtown முக்கிய திட்டமானது எழுந்து நில் நட என்ற இந்த திட்டத்தை எங்களுடைய Rotary Club of Coimbatore Downtown club உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இந்த திட்டத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை சுமார் நூறு பயனாளிகள் இந்த திட்டம் மூலம் பயன்பெற்று உள்ளனர். இந்த ஆண்டு Rotary Club of Coimbatore Downtown Anaimalai Toyota நிறுவனமும் ஏசியன் ஃபேப்ரிக்ஸ் நிறுவனமும் இணைந்து அவர்களுடைய சமூக பொறுப்புணர்வு நிதியை தங்களின் பங்களிப்பாக இந்த திட்டத்திற்கு தந்துள்ளனர். இந்த திட்டத்தில் சுமார் நூத்தி ஐம்பது செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. இந்த திட்டத்தின் மூலம் இந்த ஆண்டு Rotary Club of Coimbatore Downtown சார்பில் மூன்று செயற்கைக்கால் அளவு எடுக்கும் முகாம் நடைபெற்றது. முதல் முகாமில் சுமார் அறுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கும், இரண்டாவது முகாமில் இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கும், மூன்றாவது முகாமில் முப்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கும் செயற்கைக்கால் அளவு எடுக்கப்பட்டது. மேலும் கோவையை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளான அவிநாசி, திருப்பூர், ஈரோடு போன்ற பல்வேறு பகுதிகளில் முகாம்களை நடத்தி சுமார் முப்பத்தி ஐந்து பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களுக்கு இன்று நூத்தி ஐம்பது செயற்கை கால்களை Rotary Club of Coimbatore Downtown சார்பில் வழங்கி இருக்கின்றோம். கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் நூறு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு மொத்தம் நூற்றி ஐம்பது செயற்கை கால்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக ஐம்பது குழந்தைகளுக்கு சிறப்பு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லோருக்கும் வணக்கம். ரோட்டரியின் எழுந்து நில் நட, Rotary Club of Coimbatore downtown ஒரு சிறப்பான ஒரு ப்ராஜெக்ட் இது. இது வந்து எங்களுடைய சிக்னேச்சர் ப்ராஜெக்ட்டுங்க. இது வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நூறு பயனாளிகள் இதன் மூலியமாக வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடியவங்க, ஜெனட்டிக்காக இருக்கிறது, போலியோ அட்டாக் ஆகியிருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து பயன்படும். இந்த ப்ராஜெக்டோடைய சிறப்பு அம்சமே பார்த்தீங்கன்னா குழந்தைகளை மட்டுமே வந்து நாங்கள் வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா அளவில் இருக்கக்கூடிய கால் ஊனமுற்ற ஒரு குழந்தைகளை வந்து கொண்டு வந்து அவங்களுக்கு வேண்டிய கேலிபரை வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணி அவங்கள வந்து எழுந்து நின்று நடக்க வைக்கிறது தான் வந்து இந்த ப்ராஜெக்டோடைய முக்கிய நோக்கமே. கடந்த மூன்று ஆண்டுகள் நான் சொன்ன மாதிரி நூறில் வந்து ஒரு பத்து குழந்தைகளை தான் எங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது. ஆனால் இந்த ஆண்டு வந்து எங்களுடன் வந்து டொயோட்டோ நிறுவனம் ரொட்டேரியன் விக்னேஸ்வர் எங்கள் கூட இருக்கிறாரு. ஆனைமலை டொயோட்டாஸ் இன் ரொட்டேரியன் விக்னேஸ்வர் எங்கள் கூட இருக்காரு. அதே மாதிரி ஏஷியன் ஃபேப்ரிக்ஸ் கரூர் இவங்களும் எங்களோட இணைஞ்சு அவங்களுடைய சிஎஸ்ஆர் ஃபண்டை கொண்டு இந்த ப்ராஜெக்டை வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டாக பண்ணணும்னு நினச்சாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்ப்ரோன் நிறுவனம் அவங்க வந்து ஒரு அருமையான roto ride and run event வந்து எங்களுக்கு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பண்ணி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து மேலும் நிதியை வந்து திரட்டி கொடுத்துருக்க கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட ஒம்பது லட்ச ரூபா மதிப்புள்ள ப்ராஜெக்ட்டுங்க இது. இதில் வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது பயனாளிகள் இதனால் வந்து பயன்பெற்றிருக்கிறாங்க இந்த ஆண்டு. அதில் கிட்டத்தட்ட ஐம்பது குழந்தைகள் நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லாமல் திருப்பூர், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் குழந்தைகளை நாங்கள் வந்து அழைச்சி வந்து இந்த ப்ராஜெக்ட் மூலிமா வந்து பயன்பெற வச்சுருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து தொடர்ந்து இனி வரக்கூடிய ஆண்டுகளில் வந்து சிறப்பாக செய்வோங்கிறது வந்து ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டில் வந்து கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் கொடுத்த ஒரு கேலிபர் வந்து இந்த ஆண்டு வந்து அந்த குழந்தை வந்து கொஞ்சம் நடக்கிற அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கிறது தான் வந்து இந்த ப்ராஜெக்டோடைய சக்ஸஸே. அதே மாதிரி இந்த என்னைக்கு வந்து ஒரு கேலிபரும் கூட நாங்கள் குழந்தைக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை வருதோ அன்னைக்கு தான் வந்து நாங்கள் வெற்றி பெற்றதாகவும் நாங்கள் மகிழ்ச்சி பெற்றதாகவும் நாங்கள் Rotary Club of Coimbatore downtown வந்து இது பண்ணோம். எங்களுக்கு இன்னைக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து எங்களுடைய ஆளுநராக ஆக போ போகிறவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆளுநர் ரொட்டேரியன் அட்வொகேட் சுந்தரவடிவேல் ஐயா வந்து இதுக்கு வந்து தலைமை ஏற்று பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி கடந்த வருடத்தோட ஆளுநர் ரொட்டேரியன் ராஜசேகர் அவர் வந்து சி கெஸ்ட் ஆஃப் ஆனராக இருந்தாங்க. அதே மாதிரி எங்களுடைய கம்யூனிட்டி சர்வீஸ் டைரக்டர் வந்து ரொட்டேரியன் மாருதி இது வந்து ஸ்பெஷல் இன்வைட்டியாக இருந்தார். எங்களுடைய மெம்பரான ரொட்டேரியன் சுமித்குமார் பிரசாத் அவர் தான் அசிஸ்டன்ட் கவர்னர் இந்த ஆண்டு எங்களுக்கு. அதே மாதிரி ஜிஜிஆர் ராகேஷ் ரங்கா இந்த இந்த விழாவில் கலந்துக்கிட்டாங்க. இதை சிறப்பாக நடக்கிறதுக்கு வந்து எங்களுடைய பிரசிடென்ட் என்ஜே சுந்தரேசன், ரொட்டேரியன் என்ஜே சுந்தரேசனும், எங்களுடைய செக்ரட்டரி ஏஎல் குமரனும், எங்களுடைய ட்ரெஷரர் திரு விக்னேஸ்வரும் இது வந்து சிறப்பாக வந்து இந்த ப்ரோக்ராம் நடக்கிற காரணமாக இருந்தாங்க. நான் ரொட்டேரியன் காட்வின் இந்த சிறப்பு திட்டத்துக்கு வந்து தலைவராக இருந்து நடத்திட்டு வரேன். நன்றி.